வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா, பொது சுகாதார தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. பொது சுகாதாரத்துறையின் கீழே வந்து மாநகராட்சி, ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான அதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த அனைத்து வேலைகளுக்குமே வந்து எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, ஃபெயில் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம். எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில், அது போக தமிழில் எழுத படிக்க கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மொத்த காலியிடங்கள் வந்து முப்பத்தி ஒரு காலியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அனைத்து வேலைகளுக்குமே வந்து நீங்கள் தேர்வு எழுத வேண்டியதில்லை. எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயிலாக ஆனவங்க நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் பெறலாம். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்ட மக்கள், ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். எந்த மாவட்டத்திலிருந்து வேணாலும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாநகராட்சியில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், விண்ணப்பம் பதிவிறக்கம் செய்து எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்ன, விலாசம் என்ன, மற்ற விவரங்களை விரிவாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை. அதாவது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியே இருக்குது. எங்கெங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். வேகண்ட் பிளேஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. யூஹெச்டபிள்யூசி அந்த துறையில் வந்து திருப்பூர் கார்பரேஷன், திருப்பூர் மாநகராட்சியில் லக்ஷ்மி நகர், அப்பல்லோ குமரன் அவென்யூ, கவிலிப்பாளையம், பெரிய தோட்டம் மற்றும் முருகம்பாளையம் இந்த இடங்களில் வந்து ஐந்து போஸ்டிங் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது U H P C P H C primary health centre ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து தாராபுரம், அவினாசி, உடுமலைப்பேட்டை, பல்லடம் மொத்தம் வந்து ஆறு காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது வந்து திருப்பூர் ஜிஹெச் அரசு மருத்துவமனையில் வந்து மொத்தம் வந்து இருபது காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம் கீழே, அதாவது டபிள்யூஹெச்டபிள்யூசி அப்படிங்கிற ப்ரோக்ராமில் வந்து ஐந்து காலி இடங்கள், D H strengthening de addiction centre இந்த மாதிரி துறையில் வந்து தனித்தனியாக வந்து எத்தனை காலி இடங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனும் இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷனை இப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்னென்ன வேலைன்னு பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், சப்போர்ட் ஸ்டாஃப் இந்த வேலைக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தம் வந்து அஞ்சு மூணு மூணு எட்டு பன்னிரெண்டு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு வந்து மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க, அது போக தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இங்கே ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ப்ரோக்ராம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது எந்தெந்த இடத்துல போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஆறு, ஏழு, பத்து, பன்னிரெண்டு காலியிடங்கள் வந்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைகளுக்குமே வந்து மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க, தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சானிட்டரி ஒர்க்கர். இந்த டி அடிக்ஷன் சென்டர் அப்புறம் எஸ்என்சியூ அப்படிங்கிற யூனிட்டில் போஸ்டிங் போடுவாங்க. மொத்தம் வந்து ஐந்து காலி இடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்குமே வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத சம்பளம். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, ஃபெயில் ஆனவங்க, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி க பாதுகாவலர். அந்த வேலைக்கு வந்து டி அடிக்ஷன் சென்டர்லையும் எஸ்என்சியூ யூனிட்லையும் வந்து மொத்தம் மூன்று காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைகளுக்குமே வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத சம்பளம். எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, ஃபெயில் ஆனவங்க, தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து முப்பத்தி ஓரு காலியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மறக்காமல் அப்ளை பண்ணி இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பெறணும். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, நூற்றி நாற்பத்தி ஏழு பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் அறுநூற்றி இரண்டு. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேர்லேயோ அல்லது தபால் மூலமாகவோ மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக அந்த ஆஃபீஸில் வந்து சேரணும். லேட்டாச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. இந்த மற்ற கண்டிஷன்ஸ் பார்ப்போம். வயது வரம்பு வந்து முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் பணியில் சேருவதற்கு சுய விருப்ப ஒப்ப விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு நீங்கள் ஒப்படைக்கணும். விண்ணப்ப படிவங்களை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பூர் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் டவுன்லோட் பண்ணி விண்ணப்ப அதை பூர்த்தி செஞ்சு அனைத்து சான்றிதழ் சுய ஒப்ப சுய சான்றொப்பம், அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பியில் நீங்களே வந்து ஒரு கையெழுத்து போடணும். அதுதான் செல்ஃப் அட்டஸ்டட். அந்த அட்டஸ்ட் பண்ணி அனைத்து காப்பியுமே நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜெராக்ஸ் மட்டுமே வந்து அனுப்பணும், ஒரிஜினல் செக்காரனை கொண்டு அனுப்பக்கூடாது. கட்டாயம் வந்து எட்டாம் வகுப்பு மதிப்புக்குரிய வகுப்புக்குரிய மதிப்பெண் சான்று, பள்ளி மாற்று சான்று, டிசி இணைத்து வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
மேற்கூறிய ஆவணங்கள் வந்து முழுமையாக இணைக்கப்படாத விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் உள்ள வட்டாரங்களுக்கு உட்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். எங்கெங்கே வந்து சொல்லியிருக்காங்களா, நான் சொன்ன ஊரில் அங்கே லோக்கலில் வசிக்கிற வசிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாத பட்சத்தில் அருகிலுள்ள வட்டாரம் மாவட்டங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, இந்த ஃபார்மை தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பிக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், இந்த லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரின் பெயர், தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க. பிறந்த தேதி மற்றும் வயது கண்டிப்பாக குறிப்பிடணும். தனியாக வயது குறிப்பிடுங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தகுந்த சான்றுடன் நீங்கள் கண்டிப்பாக ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போது நீங்கள் இருக்கிற முகவரி, நிரந்தர முகவரி, கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி, பி பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா அப்படின்னு குறிப்பிடுங்க. அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இணைக்கணும். அடுத்தது ஆதார் கார்டு, அதோட ஜெராக்ஸ் காப்பி, அதில் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும். அடுத்தது ஃபோன் நம்பரு, மொபைல் நம்பர் கொடுங்க, இமெயில் ஐடி கொடுங்க. இமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. உங்களுக்கு முன் அனுபவம் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் இங்கே எழுதி அந்த சர்டிஃபிகேட் காப்பி வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதில் சுய ஒப்பமிட்டு நீங்கள் அட்டாச் பண்ணணும். மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா, மா விதவையாக தான் வித விதை விதவை அல்லது டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் எஸ் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இல்லைன்னா இல்லைன்னு மட்டும் போட்டுருங்க. இதெல்லாம் நீங்கள் குறிப்பிட்டு கையெழுத்து கண்டிப்பாக போட்டு எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, எத்தனை தேதி அப்படின்னு குறிப்பிட்டு நான் மேலே சொன்ன அட்ரஸ்க்கு வந்து மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். குறிப்பாக வந்து விண்ணப்பதாரர் வந்து சமீபத்திய புகை புகைப்படம், அதாவது ரீசெண்டாக நீங்கள் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் நீங்கள் ஒட்டணும் அப்படின்னு குறி குறிப்பிட்டிருக்காங்க. அத்துடன் சுய சான்றொப்பமிட்ட சான்றிதழ் நகல்கள் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஜெராக்ஸ் காப்பியில் வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.